நாங்க வந்து பொண்ணு பெத்து தர போறதில்ல.
ஒருத்தருக்கு தான் வாக்கப்பட்டோம், வரவங்களுக்கு வாக்கப்பட்டோம்.
ஒருத்தருக்கு தான். ஆனா
ஏய்,
என்னை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். 1000 ரூபான்னு சொல்லி கூட்டு போய் 80 ரூபாய்க்கு என்னை அடிச்சு பண்ண வச்சாங்க. இவர் 80 ரூபாய்க்கு. அங்க பாருடி, பொம்பளையா அது 9ஆ?
என்னைக்கு நல்லா இருக்கணும், என்னைக்கு சிரிச்ச
நல்லா இருக்கணும், எங்க அண்ணன் நல்லா இருக்கணும்.
காட் bless you.
முகத்தோட நல்லா இருக்கணும்.
எங்க மாமா மாதிரி.
மாமாவா?
நீங்க வயசுல பெரியவங்க தான், முன்னால தாண்டி எல்லாமே.
என்ன உங்க மாமா?
அதான்
ஐயோ போறேன், நான்
என்ன கண்ணு
எங்க மாமா
கோச்சிக்கிட்டு போறேன், கோச்சிக்கிட்டு போறேன்.
இதெல்லாம், என்ன கண்ணு இப்படி பவால்
அப்புறம் அவங்க கூட இருக்கிற பசங்களாம் வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு மச்சான் அந்த மாதிரி நல்லா பேசுறது, மச்சான் திருநங்க ஓகேன்றது. அதே நாங்க ஆகலைன்னா டே விட்டு வேண்டா போட்ட அது இது பேட் வாய்ஸா
அடியாக்களை வச்சு ஒரு பிளாக்மெயில்.
எல்லாம் அதே ஆள்கிட்ட தான்டா அப்புறம் லவ் பண்ணீங்க, அப்புறம் ஏன்டா அப்படிலாம் திட்டுறீங்க?
எனக்கு மோஸ்ட்லி
அடியாளுங்க அவங்க
பக்கி பரதேசிங்களா?
இதுல முக்கியமா
மூஞ்ச
கீழே
என்ன
ஆ
வச்சுக்கிட்டு
தெரியுமா,
மூஞ்ச மூஞ்ச உடைச்சிருவேன், உன் மூஞ்சில
ஆ
நீ எப்படி பொழப்புக்கு நிப்ப,
பிளேடு போட்டுருவேன், பிளேடை மென்னு துப்பிடுவேன்.
திருநங்கைகள் வந்து இந்த பிள்ளைங்க நம்ம நிக்கிறோம்.
பிளாக்மெயில் பண்றதுங்க.
அவனை வச்சு சீ விட்டுற உடனே போயா.
ஏங்க
ஆ
நான் எங்களுக்கு அந்த மாதிரி பேச தெரியாது.
நல்ல ஒரு ஆம்பளை எங்க ஆளுங்களோட மோதுறது, எங்க செருப்போட மோதுறது ஒண்ணு.
ம் ஆ கேட்டுங்கடா டேய், கேட்டுங்கடா.
நல்ல ஒரு ஆம்பளை ஒரு பொட்டை அவனுக்கு மூஞ்சில மீசுனா எங்களுக்கு முட்டியில மீச.
ஆ
நல்ல ஒரு ஆம்பளை வந்து திருநங்கைங்கள்ட்ட திருநங்கைகளை மோத என்ன வேலை இருக்குது? நாங்கள் வந்து பொண்ணு பெற்று தர போகிறதில்ல, ஒரு பிள்ளை குட்டி அவங்களே ஆசை காட்டுறது, நாங்களே அடிக்ட் ஆகிடுறது, அடிக்ட் ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து பிரிச்சிடுறது.
நீங்க திருநங்கைகிட்ட தேடி வர்றது எதுக்கோசரம் தெரியுமா? மணிக்கோசரம் மட்டும் தான் ஆம்பளைங்க வராங்க ஒரு சில பேர்.
இப்ப திருநங்கைகள்ல வந்து கண்ணு இப்ப வந்து யாரும் கட்டாயம் இதெல்லாம் கிடையாது. இப்ப வந்து என் கூட வாழ்ந்து அவங்கள யாருமே கம்பல் பண்றது கிடையாது. இப்ப எங்களோட ஆசை என்ன தெரியுமா, அவங்களும் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும். அவங்க வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி நல்லா இருக்கணும். ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, ஒரு ஜெல் ஃப்ரெண்ட்லியா பேசு. என் கூட வந்து குடும்பம் நடத்த வேண்டாம், என் பிள்ளைங்களோட
அது கூட காசு கேட்கறானுங்க பேசுறதுக்கு.
எப்படி பேசுவாங்க அவங்க
வாழ வேண்டாம். ஒன்லி அந்த
ஃப்ரெண்ட்லேயே பேசுனா காசு தரணும்.
பொட்டவங்களுக்கு கொடுக்கணும்.
பணம் அமௌண்ட்டுக்கு மட்டும் இந்த திருநங்கைகள் கண்ணுக்கு தெரியுறாங்க. இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்க, குடிக்கிறீங்க, திருநங்கைகள் மூலியமா எத்தனை வந்து உங்களுக்கு கிடைக்குது. நாங்க வந்து ஆனா வந்து அந்த கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
இப்போ
இப்ப லவ் பண்ற பையனா அவனுக்கு சாராயம் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல, கூட இருக்கிறவனுக்கும் வாங்கி தரணும், கூட இருக்கிறவனுக்கும் வாங்கி தரணும்.
கரெக்ட், என் பொண்ணு சொன்னது கரெக்டு. இப்ப வருவாங்க.
வந்தா கரெக்டா தான் வருவா.
இப்ப வந்து இப்ப நானும் அவரு பேசுறேன்னா அவரு கூட வந்து அவர் வந்து தனியா சாப்பிட்டா பரவாயில்ல, ஒருத்தருக்கு தான்.
ஒருத்தருக்கு தான் வாக்கப்பட்டோம், வரவனுங்களுக்கு வாக்கப்பட்டோம்.
ஆனா கூட இன்னும் 2 பேர்த்த 3 பேர்த்த சேர்த்தி அப்படின்னு சொல்லி அவங்க கூட இன்னும் 4 பேரு அவங்களுக்கு சேர்த்தி
ஏய் வா மச்சான், அது நம்ம அதெல்லாம் நம்ம ஆளுத்த பாத்துக்குமா அப்படிங்கிறது.
ஒண்ணு சொல்லிட்டாங்க, இந்த ரோட்ல நாங்க நிக்கிறது எங்க உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது.
ஸ்பான்சர் பண்ணணும்.
யாரு வேணா வரலாம், யாரு வேணா போலாம்.
இதே கண்ணு நாம 6 மாசத்துக்கு முன்பு நடந்தது பெருமாப்பாளையம் அந்த ரோடு போயிருந்தோம். அந்த இடத்துல பயங்கர ஒரு விபத்து எங்களுக்கு ஆணுச்சு.
ஆ என்னாச்சு?
எங்களை எப்பயும் போல ஒரு லாரி டிரைவரு கூட்டிட்டு போயிட்டாரு. எங்க பொண்ணு தான் வேணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாரு.
நான் ஃபர்ஸ்ட் உள்ள போனேன்.
நான் வந்து
உள்ள போன பிறகு 2000 ரூபாய் பணம் வச்சிருந்தான். 1000 ரூபாய் கூட்டுறான்னு கேட்டேன். 1000 ரூபாய் அவங்க கையில வாங்கி கொடுத்தேன். அவர் 1000 ரூபாய் ஊருக்கு போகணுமா எடுத்து கொடுத்துட்டான். என்னை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். என்ன பண்ண, இவன் வந்து கழுத்துல வந்து நல்ல ஒரு கொடி மாதிரி கவரிங்ல போனா தங்கத்துல போடுறது செயின் மாதிரி போட்டுவானா, கொடி நல்லா போட்டுதாங்க.
நான் எப்பயுமே செயின் கொடி எல்லாம் போட்டிருப்பேன்.
இந்தாண்ட பார்த்தா தக்க தக்க தக்கன்னு நெருப்பு எரியுது. இந்தாண்ட பார்த்தா அந்த ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு வண்டி இருக்கும்லங்க, அதை அந்த பக்கம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
இல்லை சாமி, அந்த ஆயில் வண்டி, அந்த ஆயில் கேன்ல தண்ணி வாட்டர் அந்த லாரி இருக்குமே, அந்த டேங்க் மட்டும் அந்த இடத்துல வச்சிருக்காங்க.
ஆயில் வண்டி நிறுத்தி வச்சிருக்காங்க. அவன் என்ன பண்ணா, எனக்கு பண்ண முடியல
இருக்குன்னு ஒரு நிமிஷம், அந்த டேங்க் மட்டும் வச்சிருக்காங்க. அந்த டேங்க்கு பின்னாடி தான் வீடு இது இல்லை அந்த இடத்துல. அந்த அந்த பேக் சைட் தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். பாப்பா உள்ள என்ஜாய் பண்ணது அமௌண்ட் வாங்கிட்டு பாப்பா அந்த அமௌண்ட் வந்து என்கிட்ட கொடுத்துருச்சு.
சொல்லுங்க.
அப்புறமேட்டு என்ஜாய் பண்ண பாப்பா வந்து வெளியே வந்துச்சு, அம்மா நீ போம்மா அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. நான் போனதுச்சு அந்த டேங்க் பின்னாடி நெருப்பு, பயங்கரமான நெருப்பு இருந்தது. என்ன ஆயிடுச்சு, நான் கொடி, அந்த செயின் வந்து கவரிங் செயின் தான், அந்த முறுக்கொடி மாதிரி செயின் போட்டிருந்தேன், தாலி கொடி ஒன்று,
ம்.
பார்த்தா பவுனு மாதிரி இருக்கும்.
ஒன்லி ஒரிஜினல் நகை மாதிரியே இருக்கும். அந்த நகை வந்து அவர் நிஜமால் நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த செயினை சேர்த்து என் தொண்டையும் குறவுலையும் எல்லாம்
<laughs>
பிடிச்சி பயங்கரமா கடிச்சிட்டாரு.
கடிச்சு விட்டாரா?
தொண்டையும் சேர்த்து என்னைய செயினை கழட்டி கொடுங்கன்னா கூட கழட்டி கொடுத்துருப்பேன்.
இது சொல்லட்டுங்களா? இது உண்மையா நடந்தது. நாங்கள் பேட்டிக்கோசம் நாங்கள் பேசுறது உண்மையா நடந்தது இது.
ஆ.
செயினை இப்ப கழட்டி கொடுங்கன்னா கூட கழட்டி கொடுத்துருப்பேன்.
பயங்கர வெறி, பவுனு வெறியா இருந்திருப்பான். பெண் வெறி மாதிரி அது பவுன் வெறி போல இருக்கு.
அது என்னவோ தெரியலங்க, தொண்டையை சேர்த்து கடிச்சு
ம்.
அப்புறமேட்டு
என்னை அந்த செயினை கடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, என்னை அதை பிச்சுட்டு என்னை நெருப்புல தள்ளி விடுற பிளான்.
அட பாவிகளா,
நான் வந்து அவனை அடிக்க போனா ஏன்டா பண்ண,
சுத்த நெருப்பு சாமி,
அது லூசு, அரை லூசா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஏன்னா
ஏங்க நான் அவனை அடிக்க போனா
நெருப்பு, அந்த நெருப்புல வந்து என்னை தள்ளி விடுற பிளான்.
ஒண்ணு திருடுறவன் திருடிட்டு போலாம்.
அந்த உயிரெல்லாம் நான் பணைய வச்சு
இப்படி வந்துருங்க
ஆ
எவ்வளோ நம்ம தாண்டி வந்தோம். நம்ம இன்னைக்கு நேத்துன்ட்டுலாம் இல்லை, கொஞ்சம் காலத்துல இருந்து பயங்கரமான பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தோம்.
ஆ, எப்படி வாங்க.
புதக்குழியில் தள்ளி விட்டுருக்கானுங்க என்னையெல்லாம்.
கட்டெல்லாம் கட்டி போட்டாங்க
புதக்குள்ள எவ்வளவு தூரம் உள்ள போனீங்க? முழுகலையா?
ஒன்று ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, எனக்கு தெரியாதுங்க அந்த பையன் எது கூட்டு போனான்னு தெரியல. என் கையில் பரிசில் பணம் இருந்துச்சு, ஒரு 3000 4000 5000 இருந்துச்சு.
ஆ.
அப்போ எத்தனை மணி, மணி 4 மணிக்கு நான் வீட்டுக்கு போகிற சமயத்தில் ஒரு 500 ரூபாய் தரேன்னு, ஒரு 1000 ரூபாய் தரேன்னு மேலே மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி நான் என்ன சொன்னேன், ஓகே காசு வருதுன்னு சொல்லி நான் போயிட்டேன். ஒரு போக்குவரத்துக்கு ஆகும் ஒரு மாதிரி அது ஆகும்னு போயிட்டேங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணிங்க, எனக்கு தெரியலங்க. உள்ளே போயிட்டேன். அப்படி இறங்குனது டக்குன்னு உள்ளே இறங்கிட்டேங்க. இது வரைக்கும் இறங்கிருச்சு. தூக்குடா தூக்குடானுங்கிறேன். என் பரிசு தான் எனக்கு பக்கம் தூக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு அப்பா வந்தாங்க, அவரும் தூக்க மாட்டேங்கிறான்.
ஏன்டா 4000 ரூபாய்க்கும் 5000 ரூபாய்க்கும் ஒரு கவரிங் கோல்டுக்கும் உயிரை எடுக்க பாக்குறீங்களா?
சைக்கிளில் வந்தான்,
பக்கி போலதே பரதேசிங்களா?
அவனும் தூக்க மாட்டேங்கிறான்.
ஆ ஆ.
கடைசியில் யார் தம்மாங்க வந்தாங்க, அந்தாண்ட ஒருத்தர் வந்து அந்த வாட்ச்மேன்லாம் இருப்பாங்கல்ல, ஒரு அது முக்கியமான போன இடம் வந்து ஒரு குடோனுங்க, ஒரு ஃபேக்ட்ரி குடோன்.
அவங்க கூட பாத்துக்கிற வாட்ச் பண்ணி தூக்கி விட்டுருக்காங்க.
கத்திக்கிட்டே இருந்தேன், வந்து என்னை தூக்கி விட்டுட்டாங்க. வந்து தூக்கி விட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டு எல்லாம் அலசி போட்டு நெருப்பில் ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, இது ஒரு நினைவு விஷயம்.
அதே இந்த இடத்துல தூக்கிட்டு என்னங்க பண்றது?
என்னை நெருப்பில் தள்ளி விட்டுருக்கானுங்க. நான் ஒரு ஆட்டோக்கார பையன் நெருப்பில் தள்ளி விட்டான் பண்ண முடியல. அப்புறம் 1000 ரூபான்னு சொல்லி கூட்டு போய் 80 ரூபாய்க்கு என்னை அடிச்சு பண்ண வச்சாங்க. இவர் 80 ரூபாய்க்கு, நான் பொய் சொல்ல மாட்டேங்க, 80 ரூபாய்க்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு நான் உஷாராயிட்டேன்.
ஆ ஆ
உஷாராயிட்டானா எப்படி சொல்றது, நம்ம நல்லவனா கேட்டோம். அப்போ வந்து ஆரம்பத்தில் அப்படி தெரியல, விவரம் தெரியல, புதுசுல செக்ஸ் ஒர்க்கில்.
ஆ ஆ.
இப்போ நமக்கு தெரியும்ல, மெச்சூரிட்டி ஆயிட்டோம்ல, எவன் நல்லவன்
ஆமா
மெயின் ஒரு ரோட்ல நிம்மதியா நடந்து போக முடியலைங்க.
எவன் கெட்டவன். இப்போ கூட பாருங்க, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப ஒருத்தன் வந்து ஏன் கத்திட்டு போனா, நீங்கள் அங்கே நின்றுட்டு இருக்கிறப்ப
ஆமா.
இப்பங்க மெயினா என்னன்னா ரோட்ல ஒரு ஆண்பளை பொம்பளை போறப்ப இவ்வளவு இது ஃப்ரீடமா போறாங்க.
நிறையா பேர் நடக்குங்க. அதுவும் நாளா போனா
நாங்க போனா ஏய் ஏய் 9 ஏய் அப்படின்னு மிரட்டுறது.
பொம்பளைங்க இங்க பாருங்க,
அவங்க வந்துங்க.
தூக்கி வச்சு கொரு வண்டி நான் வாயிலே வாங்கலாம்.
ஒரு சில
ஏய் சீ ஏய் அப்படிங்கறது
ஆ
ஒரே
விதோதமா.
ஒரு சில
ரொம்ப ஒரு நாயோட கேவலமா
ஏய் லூசு அலி.
ஆ
நினைக்கிறாங்க.
லேடிஸ் வந்து நல்லவங்க நினைக்கிறாங்க.
ஒரு ஜீவன் கூட கம்முன்னு, ஒரு நாலு கால் ஜீவன் கூட, இந்த வாயில ஜீவன் கூட கம்முன்னு போகுது.
உண்மைதான்.
அதை கூட சீன்றத்துல எங்களைனா ஒரு துச்சமா பேசுறது.
அப்புறம் மெயின் ஒரு கடை
ஒரு திருநங்கைகள் தனியா.
சரி விடுங்க, சரி விடுங்க.
ஏ அது கிடக்கு.
இதுல
டேய் இனிமே யாரும் பேசாதீங்க, அவங்களாம் நம்ம அக்கா தங்கச்சி மாரி மரியாதையா பேசுங்க.
ஏங்க இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சில லேடிஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, திருநங்கை வர்றப்ப நல்லா கேட்டுக்குங்க, நல்லா மேக்கப் பண்ணிட்டு அழகா நாங்கள் வருவோம், நாங்கள் உங்களை கண்டு கூட மாட்டோம், முடியல கூட சடை பண்ண மாட்டோம், வந்து நிற்பாங்க. ஒரு சில பேர் ஏதோ வந்து அங்கே பாருடி 9 போகுது, அங்கே பாருடி பொம்பளையா அது 9ஆ, என்னடி இவ்வளோ கலராக இருக்கிறா.
இப்ப நீங்க எல்லாம் என்கிட்ட தமிழ் பேசுறீங்க.
ஓகே
சில திருநங்கைகள் நான் பார்த்திருக்கேன், திடீர்னு வேற வேற லாங்குவேஜ்ல பேசுறாங்க.
ஓகே.
அவங்க வேற லாங்குவேஜ்காரங்களா இருப்பாங்களா? இருங்க இருங்க, வேற லாங்குவேஜ்காரங்களா இருப்பாங்களா? இல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு பாஷை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எங்களுக்குன்னு ஒரு தனி பாசம்,
திருநங்கைகளுக்குன்னு ஒரு பாஷை இருக்கு சாமி.
இருக்கா?
திருநங்கைகளுக்குன்னு ஒரு
எங்களுக்கு தனி பாசம் இல்ல.
ஆ
அப்படின்னா தெலுங்கு, கன்னடம் அது எல்லாம் கலந்து
ஆ மிக்ஸ் பண்ணி.
கலந்து இஜிடாப்பான்னு நாங்க சொல்லுவோம்.
என்னது?
இஜிடாப்பான்னா ஒரு எங்க முன்னோர்கள்
இருங்க இருங்க, திருப்பி சொல்ல. இஜிடாப்பா,
இஜராப்பான்
இஜிராப்பான்
இஜிடாப்பான் அப்படின்னு ஒரு
எங்க ஆளுங்க பேச்சு.
லாங்குவேஜ்.
எங்க முன்னோர்கள் வந்து
ஏ இஜிராப்பான் லாங்குவேஜ்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இதுதான் முறை. ஏங்க திருநங்கைகள்கிட்ட இதுதான் ஒரு முறை, இப்படிதான் தெரியும், இப்படிதான்
இஜிராப்பான் லாங்குவேஜ், இஜிராப்பான் லாங்குவேஜ் தெரியுமா உங்களுக்கு?
எங்க முன்னோர்கள் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்த வரமுறை இதுதான்.
பேசணும். நாங்கள் பேசுகிற வார்த்தை பசங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி பெண்களுக்கு தெரியக்கூடாது.
ஆ
தெரியக்கூடாதுன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம
நாங்கள் திருநங்கைகள் கூட பேசுகிற வார்த்தை எங்களுக்குள்ளேயே
சரி,
transgender
தெரியணும்.
அதுல ஒரு வார்த்தை எனக்கு சொல்லி கொடுங்களேன்.
என்ன வார்த்தை சொல்லிக் கொடுக்கட்டு?
இவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
நீ ரொம்ப கபடி, நீ ஒரு
நீ ஒரு கபடி,
கபடி.
கபடி
ஏ கபடி பையா, ஏ கபடி
ஏ கபடி, ஏ
அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
பையா நல்லா இருக்க.
கபடி டி, அவன் கபடி, அவன்கிட்ட போவாதடி அப்படின்னு சொல்றோமா.
பொல்லாதவன், பொல்லாதவங்கிற ஒரு வார்த்தை கபடி.
கபடி. இவன் வந்து ஒரு வீணா போனவன், இவன் மோசமானவன், வேஸ்ட், இவெல்லாம் வந்து கபடிக்காரன்.
இவன் வேஸ்ட், இவன் வேஸ்ட், வேஸ்ட்டுங்கிற ஒரு வார்த்தைக்கு இவன் கபடி.
அந்த கேமராமேன் கபடிக்காரர் தானே?
கபடி.
ஐயோ,
அவர் வந்து நாட்டு,
நாட்டுனா நாட்டுனா
நான் ஒரு நாட்டு
அவர் வந்து நாட்டுனா அந்த மாதிரி திட்டினா அவர் சண்டைக்கு வந்துருவாரு.
சண்டைக்கு வந்துருவாரா? ஐயோ நாட்டு சண்டைக்கு வாயா வரமாட்டாரு, சண்டைக்கு வரமாட்டாரா நாட்டுங்கிறீங்க.
நாட்டு நாட்டுனா வச்சுக்க, அவங்கள்ட்ட போய் எது பேசாதீங்க.
பேசக்கூடாதா? சரி சரி, நாட்டுகிட்ட பேசாதீங்க, நாட்டுகிட்ட
பேசாதுன்னா
வேற என்ன?
பேசாதீங்க.
அம்மா, எங்க மம்மிங்களுக்கு பெரியவங்களுக்கு பாம்பு எடுத்தீங்கம்மாண்ணா வணக்கங்கம்மா.
ஜிம்
என்னது பாம்பை எடுத்தீங்களாங்க?
பாம்பு எடுத்தீங்கம்மா
பாம்படுத்திங்க மரியாதை செலுத்துறது
நல்ல பாம்பா, நல்ல பாம்பா கட்டி வரீங்களா?
ஏங்க
அப்படி. ஐயோ சிவசிவா அப்படி சொல்லக்கூடாது.
இல்லைங்க எனக்கு புரியல, அதான் கேக்குறேன்.
அது அந்த வார்த்தைங்கிறது வந்து எங்க முன்னோர்களோட வழிபாடு.
கொலை அப்படி இல்லைங்க.
எங்க நல்ல நல்ல
ஓ அது வந்து பாம்பை
ஒருத்தரை வந்து
ஒரு ஒரு அவங்க
எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கலாம்னு அர்த்தம்.
வணக்கம்.
பாதத்தை தொட்டு நாங்க பணி ஒரு பணி சொல்றது வணக்கம்.
ஓ அப்படி இல்லை, எனக்கு புரியல, அதனால நான் அப்படி கேட்டேன்.
இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க ஒரு விசேஷம்னா ஒரு விசேஷம் வச்சிருக்கீங்கன்னா வணக்கம்னு சொல்லி கூப்பிடுவீங்க நாலு பேர்த்த.
ஆமா. ஆ வணக்கம் வாங்க.
எங்க திருநங்கைகளை முன்னோர் நாங்க பெரியவங்களை வந்து பாம்படுத்தீங்கம்மான்னு சொல்லி அவங்க வந்து
அவங்க ஜீத்திர பேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சார், சரி ஓகே.
ஜியோம்மானா அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றது. ஜியோம்மாங்கிற வார்த்தை வந்து நல்லா இருக்கண்ணு.
சரி என்னைய ஜியோமா பண்ணுங்க.
ஐயோ என்னைக்கு நல்லா இருக்கணும், என்னைக்கு சிரிச்ச முகத்தோட நல்லா
ஜியோம்மா நல்லா இருக்கணும், எங்க அண்ணன் நல்லா இருக்கணும்.
God bless you.
இருக்கணும்.
ஜியோ ஜியோ ஓனர் திட்டம் பண்றாரு, ஜியோ பண்ணுது.
திருநங்கைகளோட வாழ்க்கை என்னைக்கு திருவாக்கா இருந்து நல்லா இருக்கணும் சாமி.
ஜியோல இதோட மீனிங் ஜி தீரோ, ஜி தீரோ.
ஜி திரோ.
ஜீத்திரோ இந்தியில நாங்க அந்த பம்பாயில பேசியிருக்கோம். இங்க வந்து ஜியோனா ஒரு ஜியோனா அந்த வார்த்தை
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி.
உங்க வாயில சில பேருக்கு நுழைய மாட்டேங்குது,
இப்ப பெங்களூர்ல
பேசுறது.
சில பேருக்கு அதனால ஜியோன்னு வச்சுட்டாங்க.
வேற மாதிரி பேசுவாங்க.
ஜியோ திரோ, ஜியோ திரோ,
ஜீத்திரோ
ஜி தீரோ
ஜி
ஜீத்திரோ
ஜி திரோ,
தீரோ
பேட்டா
ஜி திரோ பேட்டா.
பேட்டானா சின்ன பையன்.
அப்படின்னு நாங்க சொல்லுவோம்.
எங்களுக்கு எங்க பெரியவங்க எங்களை சொல்லுவாங்க, ஜி தீரோ பேட்டா அதை
சின்ன
ஜியோ
எடுத்துட்டு வா,
பிள்ளைங்களை, ஒரு சின்ன பிள்ளைங்களை வந்து பேட்டா அப்படின்னு நாங்க
கண்ணே அப்படின்னுவாங்க.
Okay okay.
பேசுவோம். மாதிரி வார்த்தையில திருநங்கைகளோட பாஷை
இவ்வளோ மணி வச்சு ஒருத்தன் வரல,
ஏன் இவங்க பாருங்க, நானும் ஒரு பையன் தானங்க உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் விளங்கும்.
நீங்க அந்த பையனை மட்டும் கேக்குறீங்க, நான் ஒரு நல்ல பையன்.
உழப்பே இல்லைங்க.
சரி விடுங்க, உங்களை நான் வந்து ஒரு சாப்பாடுறதுக்கு காசு தரேங்க.
ஐயோ வேணாம் வேணாம், அப்பெல்லாம் இல்லை.
கண்ணு நீ சொன்னதே ரொம்ப சந்தோஷம் கண்ணு.
நீங்க சொன்ன வார்த்தையே எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி ஆச்சுங்க.
இல்லை மோடமா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு, அதுக்கோசம்
வாங்க நீங்க சாப்பிடுங்க.
என்னது அதுக்கு என்ன வருது சொன்னீங்க?
மழை வர மாதிரி இருக்கு.
மோடமா இருக்கா?
பனி, கிளைமேட் சேஞ்சாக இருக்கு,
பனி மேகமா?
நீங்க கேட்ட வார்த்தைக்கு சொல்றாளாட்டு இருக்குது.
மேகம்,
ஆ
ஏன்னா வந்து ஆச்சரியம் கண்ணு, இந்த வார்த்தையெல்லாம் இந்த நேரத்துல வந்து ஒரு திருநங்கையில வந்து ஒருத்தர் நிறுத்தி சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கறீங்க, அதிசயத்துல 100ல ஒருத்தர்
அது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு லாங்குவேஜ். நாங்கள் பாருங்க ஏங்க
சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
கேட்டிருக்காங்க.
நான் கேக்குறேன்னு.
மேடம், 11 o'clock மேலே அந்த இடத்துல லைட்டில் ஆஃப் ஆயிரும்.
ஐயா
மணி இப்போ என்ன மணி வந்து 9:50 ஆகுது. 11 o'clock மேலே ஆஃப் ஆயிரும். நாங்கள் தனியாக இப்போ இருட்டு டார்ச் அடிச்சுட்டு. இதான் உண்மை, இதான் உண்மை.
100ல ஒருத்தர் கேட்பாங்க சாமி, ஏதோ நீங்க கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்குது, டிஃபன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
போதும், நல்லா இருங்க.
நீங்க சொன்ன வார்த்தைக்கு அன்னைக்கு நீங்க நல்லா இருக்கணும்.
God bless you. இயேசுநாதர் ஆசீர்வதிப்பார்.
ஜீத்தரோ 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 சொல்லுங்க.
ஐயோ அது வந்து
ஜி திருவிழா நான் சொல்ல மாட்டேன், நான் ஒரு லேடி.
ஆ ஏன்
அது நம்மளோட பாஷை.
நல்லா இருங்க.
நல்லா இருங்க. ஓகே.
நீங்க எங்க தம்பி எங்க பையனாட்டம், நீ நல்லா இருக்கணும் சாமி.
ஆ
சரி ஓகேவா?
நீங்க மாமா மாதிரி,
மாமாவா?
நீங்க வயசுல பெரியவங்க தான்.
என்ன இவங்க மாமான்றாங்க?
நீங்க எனக்கு மாமா தான். எல்லா திருடங்களுக்கும் நீங்க
ஏங்க? ஆ
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது,
ஒரு பிடிச்சவங்களுக்கும் மாமா, பிடிக்காதவங்களுக்கும் அண்ணன்.
இல்ல
அப்படி இல்லை சாமி.
அண்ணன் தான் எல்லாருக்கும், மாமாவே கிடையாது.
எனக்கு மாமா.
என் பையன்,
ஏங்க எவ்வளவு திருநங்கை உங்களை மாமாவும் நினைச்சிட்டு
அவங்க சூப்பர்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
இருப்பாங்க, நினைச்சு பாருங்க.
ஐயோ, நான் எல்லா திருநங்கைக்கும் நான் அண்ணன்,
எங்க அண்ணன்
எனக்கு மாமா
நான் அண்ணன்,
என்னோட சன், என்னோட சன்.
மாமா
அண்ணன்
எங்க
மாமா மாமா.
என்ன விட்டுருங்க, நான் அண்ணன். ஐயோ நான் அண்ணங்க.
ஏய் இருடி கண்ணு, உங்க அண்ணன் கண்ணு, எனக்கு பையனா உங்களுக்கு அண்ணன் சாமி.
இவங்க என்னங்க விட்டு இங்கேயே தாலி கட்டுவாங்களாட்டு எனக்கு அவங்க.
எனக்கு அண்ணா தான் அவரு.
எனக்கு மாமா தான். ஏங்க ஒருத்தர் அண்ணனா வச்சுக்கலாம், ஒருத்தர் தம்பியா வச்சுக்கலாம், நான் மாமா
ஏங்க
என்னோட சன்,
வச்சுக்கிறேன்.
சரி ரைட்டு விடுங்க.
என்னோட பையன்.
நான் வந்து உங்ககிட்ட பேசினேன், இவங்க வந்து என்னைய வந்து மாமாங்கிறாங்க. எனக்கு அது பிடிக்கல, நான் கோச்சிக்கிட்டு போறேன், நான் நாளைக்கு வாரேன்.
ஐயோ நோ, அப்படி
அப்படி சொல்லாதீங்க.
நீங்க இப்ப வாங்க,
சொல்லக்கூடாது சாமி.
ஏய் உன்னால தாண்டி எல்லாமே.
இவங்க வந்து என்ன மாமா மாமாங்கிறாங்க, எனக்கு பிடிக்கலங்க. ஏன்னா அண்ணனா மட்டும்தான் இருப்பேன் எல்லாருக்கும்.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. நாம
நான்
நீங்க எனக்கு மாமா
கண்ணு
கோச்சிக்கிட்டு போறேன்,
தான்,
என்ன கண்ணு
நான் கோச்சிக்கிட்டு போறேன், கோச்சிக்கிட்டு
நீங்க எனக்கு மாமா தான்,
இதெல்லாம், என்ன கண்ணு இப்படி பவால பண்ணிட்டு
போறேன்.
அவர் எனக்கு
ஏன் கண்ணு இப்படி
இருக்க?
மாமா தான், மாமா
பண்ற?
ஏண்டி இப்படி
தான்.
ஏன் கண்ணு அடங்க
பவுசு காட்டி விட்டு
ஏண்டி?
மாட்டேங்கிற?
ஏன் கண்ணு உனக்கு இப்படி ஒரு லட்சம் கேக்குதா?
ஏன் கண்ணு அடங்க மாட்டேங்கிற நீ?
இப்படி லட்சம் கேக்குதா?